ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் காந்தாய நமஹ. முருகப்பெருமான யாவர் மனதையும் கவர்ந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. காந்தஹா அப்படின்னா காதலன், கணவன், நேசிக்கப்படுபவன், சந்திரன், அப்படி பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி இறை சக்தி, இறைவனுடைய திருமேனி நேசிக்க தகுந்த, அதாவது கவர்ந்து இழுக்கக்கூடிய பெரும் ஆற்றல் உடையது. காந்தமும் இரும்பும் இருக்குது அப்படின்னா அந்த காந்தம் அந்த இரும்பை தானாக ஈர்க்கும். அந்த ஈர்க்கக்கூடிய சக்தியை பார்க்க முடியாது, உணரதான் முடியும். அப்படி இறைவன் அப்பேற்பட்ட காந்தியாக இருக்காராம். அதாவது பிரகாசம், அவருடைய ஒளி அப்பேற்பட்டது, ஆகர்ஷணமாக இருக்கும். அதனால்தான் உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு ஞானசம்பந்தர் இறைவனை பார்த்து பாடுவார். அப்படி சுவாமி வந்து அவ்வளவு காந்த சக்தியோடு இருப்பாராம், ஆகர்ஷண சக்தி அப்படின்னு சொல்கிறது. அப்படி முருகப்பெருமானுடைய பிரபாவம் எப்பேற்பட்டது அப்படின்னா, கோட்டி சூரியராக இருக்கக்கூடியவர், கற்பனைக்கு மெட்டாத நெருப்பு பிழம்பாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்யன்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்கிறார் இல்லையா? அது மாதிரி சுவாமியினுடைய அந்த பிரகாசமாகப்பட்டது அனைத்து உயிர்களையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய பெரும் சக்தியம். அதனால தான் கந்தபுராணத்தில் முருகப்பெருமான் விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் பொழுது சூரன் கூட முருகப்பெருமான் பார்த்த உடனே அவருடைய அந்த காந்தியில் மயங்கி அப்படி நமஸ்காரம் பண்ணாராம். அதுக்கப்புறம் திருப்பி மாயை வந்த உடனே திருப்பி யுத்தத்துக்கு வந்தானாம். அப்படி முருகனுடைய பிரபாவம் எப்பேற்பட்டது அப்படின்னா, அனைவருடைய மனதையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய பெரும் ஆற்றலோடு விளங்குபவர் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் காந்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.